நம்மக்கிட்ட நிறையா பேர் தொடர்ந்து கேட்டுட்டு இருந்த கேள்வி, நான் வாங்கின என்னுடைய EMI கடனை கட்ட முடியல, தவறிட்டேன். இப்போ வங்கி என்ன சட்டப்படி வந்துட்டு நடவடிக்கை எடுக்கும், இதுக்கு சட்டம் என்ன சொல்கிறது, உண்மையாலுமே வங்கி சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறாங்களா அப்படின்ற எல்லாவற்றையும் இன்றைய வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நிச்சயமாக இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் அப்படின்றது இருக்கும், அதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் முடிந்தவரை வீடியோ கொடுக்குறேன், முடிந்தவரை உங்களுக்கு டெக்ஸ்ட் அப்படின்றத நான் பண்ணி கொடுக்குறேன். நான் வங்கியில் கடன் வாங்குறவங்களுக்கு நிறையா விதமான பிரச்சனைகள் அப்படின்றது இருக்குங்க. அதில் நம்ம லீகலாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முதல்ல பார்த்துடலாம். அதாவது EMI நம்மளால் கட்ட முடியலன்னா வங்கி வந்துட்டு ஒருத்தரை மிரட்டக்கூடாது. வங்கி அவங்களுக்கு நோட்டீஸ் தான் கொடுக்கணும். அதற்கு மாறா நோட்டீஸ் கொடுத்து நீங்கள் இது போல் பேமெண்ட் பண்ணலை, ஏன் பண்ணாமல் இருக்கிறீங்க, இதை பண்ணிடுங்க, இல்லைன்னா நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றத வங்கி வந்துட்டு சொல்லணும். அடுத்தது, சொத்து ஏலம் விடுவதற்கு முன்பு இங்கே வந்துட்டு ஒப்புதல் அப்படின்றது பெறணுங்க. அதாவது ஒப்புதல் பெறணும்னா முதல்ல உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்றது கொடுத்துருக்கணும். இது போல் நீங்கள் வாங்கின கடனை கட்டலை, நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா உங்களுடைய வந்துட்டு சொத்து, அதாவது உங்கள் பேரில் இருக்கக்கூடிய அசையும் சொத்தோ அசையா சொத்தோ அதை நாங்கள் ஏலம் விட போகிறோம். அதாவது வந்துட்டு அதை நாங்கள் எடுத்துக்க போகிறோம் இந்த ஒரு லோன் அமௌண்ட்டுக்கு தகுந்தாற்போல். ஏன்னா பர்சனல் லோனில் செக்யூர் லோன் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் அதுவும் செக்யூர் லோன் இல்லை அப்படின்றத நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்காக சொல்கிறேன். அதுவாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் எந்த வந்துட்டு லோன் எடுத்திருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்துட்டு பொதுவான ஒரு லோன் அப்படின்றத தான் நான் இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கேன். அது எல்லாத்துக்குமே பொதுவாக நடக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே. ஆனால் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, கோர்ட்டை அணுகாமலேயே உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய அசையும் சொத்து அசையா சொத்து அதை வந்துட்டு எடுக்க முடியும் அப்படின்றாங்க. ஆனால் பிஎலுக்கு வேற மாதிரி, அதை நான் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். நான் அது வந்துட்டு வேற ஒரு வீடியோ கிளியராக கொடுக்குறேன். ஏன்னா நிறையா வந்துட்டு இதில் மித்து அப்படின்றது இருக்குது, அதை உடைக்கணும் இல்லைங்களா, அதனால் அதில் கிளியராக உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கார் லோனு, பைக் லோனு, உங்களுக்கு டூ வேறு ஏதாவது எந்த கமர்ஷியல் லோனு, இந்த மாதிரி எந்த லோனு, பிஸ்னஸ் லோனு, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, காமனான ஒரு விஷயம் ஹோம் லோனாக இருந்தாலும் சரி. ஒரு தனி மனிதனுக்கு கடன் பிரச்சனை, பண பிரச்சனை ஏதாவது இருக்குன்னா அவங்க முதல் முடிவு என்ன எடுக்கிறாங்க தெரியுங்களா? ஒரு பேங்க்குக்கோ அல்லது ஒரு நிதி நிறுவனங்களுக்கோ இல்லைன்னா இந்த மாதிரி மொபைல் செயலிக்கோ போகிறாங்க. அங்கே போய் அவங்க லோன் அப்படின்றத எடுக்கிறாங்க. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த வட்டி விகிதத்தை ரொம்ப வந்துட்டு கவனமாக பார்த்த மக்கள் இப்போ எனக்கு லோன் கிடைச்சா போதும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வட்டி அதிகமாக இருக்கும், உங்களுக்கு CIBIL Score இல்லைனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி லோன் கொடுக்குற அப்ளிகேஷன்களும் இப்போ வந்துட்டாங்க. இதனால் மக்கள் கண்மூடித்தனமாக கடன்கள் அப்படின்றத வாங்கி குவிக்கிறாங்க.
இது தவறா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர்களுக்கு சரியான புரிதல் இல்லாத காரணத்தினால தான் இது போன்ற விஷயங்களில் போய் மாட்டிக்கிறாங்க. அந்த புரிதலை ஊட்டுற வகையில் தான் நான் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்கலினா மறக்காமல் பார்த்துருங்க. அந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன், ஒரு கடன் அப்படின்றது நம்மளை எப்படி வந்துட்டு ட்ராப்பில் மாட்ட விடுது அப்படின்றத கிளியராக சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ போய் பாருங்கள். பொதுவாக இந்த இஎம்ஐயை நம்ம மாதம் மாதம் செலுத்த ஆரம்பிப்போங்க. இது ஒரு கட்டத்தில் குடும்பத்தில் நமக்கு ஏதாவது நிதி பிரச்சனை ஏற்படுது அப்படின்னாலும் சரிங்க, இல்லை இஎம்ஐயை செலுத்த முடியாத வேறு ஏதாவது ஒரு காரணங்கள் அப்படின்றது நமக்கு ஏற்படும். அந்த டைமில் நம்ம வந்துட்டு என்ன நடக்கும் அப்படின்றது தான் இதில் முக்கியமான ஒரு விஷயங்க. அது வங்கி, வங்கி சாரா நிதி நிறுவனங்கள், இது போன்ற அப்ளிகேஷன்கள். ஆனால் இன்னும் ஒரு கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அப்ளிகேஷன்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, எந்த வித வந்துட்டு ரிஜிஸ்டர்டும் இல்லாத அப்ளிகேஷனும் இருக்கிறாங்க. நீங்கள் செவன் டேஸ் அப்ளிகேஷன் நினச்சிக்காதீங்க, ப்ராப்பராக லோன் கொடுக்குற அப்ளிகேஷன். அதாவது இப்போ தான் புதுசாக ஒரு சின்னதாக ஒரு ஃபைனான்ஸ் மாதிரி பண்ணுறவங்க, அவங்க வந்துட்டு ஆப் கூட லிங்க் வச்சிருக்க மாட்டாங்க, ஃபைனான்ஸ் கம்பெனி கூட லிங்க் வச்சிருக்க மாட்டாங்க. யாராவது ஆர்பிஐயில் லிங்க் வச்சுருந்தாங்கன்னா அவங்க கூடயாவது டைஅப் வச்சுருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சிருக்க மாட்டாங்க. அவங்களும் இதுக்குள்ளே வராங்க. ஆனால் அவங்களால வந்து சட்ட நடவடிக்கை அப்படின்றது எடுக்க முடியாது. ஆனால் உங்ககிட்ட லோன் வாங்க கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் ஒரு சில வந்துட்டு விஷயங்களை வாங்கிக்கிறாங்க. அதாவது ப்ராமிசிங் லெட்டர் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை வாங்கிக்கிறாங்க. அதை வச்சு அவங்களால வந்துட்டு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட்டோ இல்லை வந்துட்டு அதாவது நிதி நம்ம வந்துட்டு கவர்மெண்ட் ரீதியாக ஆக்ஷன்ஸ் அப்படின்றது எடுக்க முடியும். அதனால் கொஞ்சம் வந்துட்டு கவனமாக எந்தெந்த செயலி எப்படி இறக்கணும், அது என்ன மாதிரி இது அப்படின்றத கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன் நீங்கள் ஒருத்தர்கிட்ட காசு கொடுக்குறீங்களே அதையே வந்துட்டு வாங்க முடியும். நீங்கள் ஒருத்தர் கைமாத்தா கொடுக்குறீங்கன்னா இந்த ப்ராமிசிங் லெட்டர் அப்படின்றது ஒன்று இருக்கும். அதை நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸிலோ சம்திங் ஒரு இடத்துல நீங்கள் வந்துட்டு இ ஆஃபீஸ்லோ நீங்கள் இன்டர்நெட்டில் டவுன்லோட் பண்ணி அதை நீங்கள் யூஸ் பண்ணி கூட உங்களால் வந்துட்டு லோன் அப்படின்றத அதில் எடுக்க முடியும். அதுக்கு ப்ராப்பர் எவிடன்ஸ் அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் நீங்கள் லோன் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இப்படி கொடுங்க, கண்டிப்பாக அந்த பணத்தை திரும்ப வாங்கிட முடியும். இப்போ நம்ம மாதம் மாதமாக இஎம்ஐ மூலிமா பணத்தை கட்டுவோம். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முழு தொகையை ஒரு குறைந்த வந்துட்டு ஒரு அமௌண்ட்டை வச்சு நம்மளால் மாதமாக மாதம் மாதம் கட்டி முடிச்சிட முடியும், அவங்க கொடுத்த கால அவகாசத்தின்படி. நம்ம வந்துட்டு இதை சரியாக வர நம்ம நம்மளுடைய இஎம்ஐயை நம்ம சரியாக கட்டலை அப்படின்ற பட்சத்தில் ஸோ நமக்கு நிறையா பிரச்சனைகள் அப்படின்றது இருக்குது. இதனால் நீங்கள் பயப்பட தேவையே கிடையாதுங்க. ரொம்ப எளிமை தான். நம்ம ஒரு சில சட்ட விதிகளை தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க, நம்ம வந்துட்டு அதன் மூலிமா நம்மளால் கண்டிப்பாக ஒரு கடனை நம்மளால் சரிவர கட்டி முடிச்சிட முடியும். ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, CIBIL Score அப்படின்றது நீங்கள் மாதம் மாதம் கரெக்டாக பேமெண்ட் பண்ணக்குள்ள அது அப்படியே ஏறிக்கிட்டே போகும். CIBIL Score அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிதி, அதாவது இன்னும் சிம்பிளாக நம்ம சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய நேர்மையை குறிக்குதுங்க. அதாவது ஃபைனான்ஷியல் ரீதியாக உங்களுடைய நேர்மை, நீங்கள் என்ன டிசிப்ளினாக இருக்கிறீங்களா, டிசிப்ளினாக அந்த லோனை கட்டுறீங்களா அப்படின்ற ஒரு விஷயத்த அது குறிக்குதுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இவர் நல்ல மனுஷன்ப்பா, இவருக்கு லோன் கொடுங்க. அதாவது உங்களுடைய CIBIL Score வந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் இருக்குது, நீங்கள் இது வரைக்கும் டிலேடு பேமெண்ட்டே பண்ணல அப்படின்னா ஒரு பிரதமரே வந்து எப்பா அந்த தம்பிக்கு ஒரு லோனை கொடுங்கப்பா, நல்ல நல்ல தம்பி பாருங்க நைன் ஹண்ட்ரட் CIBIL Score வச்சிருக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பரிந்துரை பண்ணுறது. அந்த அளவுக்கு CIBIL Score கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் எங்கே போனாலும் சரி, எந்த லோனை எடுத்தாலும் சரி, அப்படியே டக்கு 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 டக்குன்னு வந்துட்டு தூக்கி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு பரிந்துரை நடக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடங்க. இஎம்ஐ ஒருத்தர் வந்துட்டு கட்டல, அவங்க கட்ட தவறிட்டாங்க அப்படின்னா நிறைய அளவிற்கு நிறைய பேர் தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெரிஞ்சுக்கிட்டு தவறான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சிறைக்கு அனுப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி. இது சிறை செல்லும் அளவிற்கு குற்றமான விஷயம் அப்படின்றது கிடையாதுங்க. அண்ட் அதே போல் வந்துட்டு இந்த காசோலை பவுன்ஸ் ஆச்சுன்னா அதை கொடுத்தவங்க சிறைக்கு போவாங்க, அது வந்துட்டு வேற விஷயம். இது எப்படின்னா வந்துட்டு நான் ஒருத்தருக்காக ஒரு பொருள் வாங்குறேன், அப்போ நான் அவருக்கு சைன் போட்டு கொடுக்குறேன், இந்த மாதிரி செக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக் பவுன்ஸ் ஆச்சுன்னா அப்போ கண்டிப்பாக வந்துட்டு அப்வியஸ்லி அது அந்த அளவுக்கு வந்துட்டு போகும், சிறைக்கு போகும். அது சரியான காரணங்கள் இல்லை அப்படின்ற பட்சத்தில். ஆனால் வங்கி அப்படின்ற இந்த லோன் எடுக்கிற பார்த்தீங்கன்னா இதில் அந்த மாதிரி வந்துட்டு எந்த பிரச்சனையும் கிடையாது. சொத்தும் பார்த்தீங்கன்னா ஏலம் விடுறது அப்படின்றது வந்துட்டு ஏலம் விட்டுருவாங்க அப்படின்ற ஒரு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ உண்மையாலும் சட்டம் என்ன சொல்லுது, ரிசர்வ் வங்கி என்ன சொல்கிறாங்க, கடன் ஒருத்தர் செலுத்த தவறிட்டார் அப்படின்னா அவரை வந்துட்டு முதல்ல அழைத்து நீங்கள் மிரட்டக்கூடாது அப்படின்றத சொல்கிறாங்க. இது முக்கியமான ஒரு விஷயங்க, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல கடன் கொடுத்த வங்கி வந்துட்டு என்ன செய்வாங்க தெரியுங்களா, இரண்டு அல்லது மூன்று மாதம் நீங்கள் வந்துட்டு இஎம்ஐ கட்டலை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நோட்டீஸ் அப்படின்றத அனுப்புவாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கடன் வசூலிக்கிறவங்க உங்களை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது, இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதாவது இன்டென்ஷனல் டிஃபால்ட்டர், இங்கே வந்துட்டு சுச்சுவேஷன் டிஃபால்ட்டர் அப்படின்ற ரெண்டு விதத்தில் பிரிப்பாங்க. வேணும்னே பணம் கட்டாமல் நிறுத்தி வச்சிருக்கிறவங்க, இல்லை சந்தர்ப்ப சூழ்நிலையினால பணம் கட்டாமல் நிறுத்தி வச்சிருக்கிறவங்க, அது இரண்டும் வேறுபடும். அதனால் நீங்கள் எந்த கேட்டகரி அப்படின்றத எடுத்துக்கோங்க. அண்டு ஒரு வாடிக்கையாளர் என்ன வேணால் கேட்டகரியில் இருக்கட்டும், ஆனால் அவருக்கான மரியாதை அப்படின்றத இந்த இடத்துல கொடுக்கணும். பணம் செ செலுத்தாத பட்சத்தில் ஸோ இந்த சொத்து ஏலம் விடுவதற்கு முன்பு இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை அவங்க செய்யணும். குறிப்பாக இது எல்லாமே சுச்சுவேஷனல் டிஃபால்ட்டருக்கு மட்டும்தான். என்கிட்ட பணம் இல்லை, சொத்து இல்லை, எதுவுமே இல்லை, எனக்கு வந்து வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் இது எல்லாமே. பணம் இல்லை அப்படின்றது எல்லாருக்குமே வந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம்தான்.
ஆனால் இவங்க வேணும்னே வந்துட்டு வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு என்கிட்ட பணம் இல்லை, நான் வேலைக்கு போகல, என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறவங்களுக்கு ஸோ கண்டிப்பாக சட்டம் அப்படின்றது அதனுடைய வழிகளில் நடவடிக்கை அப்படின்றது எடுக்கும். சரி, ஓகே. அந்த சொத்து ஏலம் விடுறது அப்படின்றாங்க பார்த்தீங்களா, அது கடன் கொடுத்தவருடைய ஒப்புதல் அப்படின்றது இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு இஎம்ஐ நம்மளால் கட்ட முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம வங்கி மேலாளர்கிட்ட பேசணும். பேசி கடனை செலுத்துறதுக்கான கால அவகாசத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் நீட்டிக்கணும். இது வந்துட்டு நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, முதல் மாதமே அதை வந்து பண்ண மாட்டாங்க. அவங்க வந்துட்டு மூணு மாதம் நாலு மாதம் இது என்பிஏ இல்லை வந்துட்டு டிஃபால்ட்ரு இல்லை வந்துட்டு இதை நான் பர்ஃபார்மிங் அசெட்டுன்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி போய் பேச ஆரம்பிப்பாங்க. அதனால் அது வந்துட்டு காலதாமதம் தாங்க. அதில் வந்துட்டு நீங்கள் செய்யாதீங்க. உங்களால் கட்ட முடியல, அதாவது சுச் கரெக்டாக உங்கள் சுச்சுவேஷன். இப்போ வந்துட்டு நான் இன்னொரு மெயினான ரீசன் சொல்கிறேன். இப்போ கடன் வாங்கின ஒருத்தருக்கு விபத்தாயிடுச்சு, அவருக்கு அவர் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் பெட் ரெஸ்ட் எடுக்கணும். அப்படி இருக்கிறவங்க உடனடியாக ஃபோன் அடித்து இது போல் எனக்கு இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி ஆயிடுச்சு, டாக்டர் சர்டிஃபிகேட் இருக்குது, இதை நான் உங்களுக்கு மெயில் மூலிமா கூட அனுப்புகிறேன், எனக்கு இப்போ கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி நம்பர் இருந்தால் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த வங்கியோட மெயில் ஐடியில் நீங்கள் கொடுக்கலாம், இல்லை அந்த ஃபைனான்ஸோட மெயில் ஐடியில் நீங்கள் கொடுக்கலாம். கம்பல்சரி கண்டிப்பாக வந்துட்டு ஒத்துப்பாங்க இந்த மாதிரி விஷயங்களுக்கு. அப்புறம் அதுக்கு அடுத்தது உங்களால் வந்து இல்லை நான் வேறு ஏதாவது பண்ணான் இருக்கேன் அப்படின்னா ஓடிஎஸ் போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு இஎம்ஐ ஆப்ஷன் வந்துட்டு போகலாம், இல்லை மோட்டோரியம் வந்துட்டு போகலாம். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி விதிகள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சுக்கிட்டு இதில் இருக்க குறுக்கு வழியெல்லாம் போகக்கூடாது. ஏன்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. இது வந்துட்டு லீகல் பாஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்துட்டு பிரச்சனை அப்படின்றது நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இதுதான் ஆர்பிஐ சொல்லக்கூடிய பழக்கம். ஆர்பிஐ இப்படி தான் சொல்கிறாங்க. ஒருத்தர்கிட்ட கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட நியாயமாக கேட்டு வாங்குங்க. கட்ட முடியாத சொல்லணும்னா கரெக்டாக சொல்லுங்கள். அதையும் மீறி கட்ட முடியல அப்படின்ட்டாங்கன்னா நீங்கள் லீகலாக போங்க. அதை விட்டுட்டு நீங்கள் சண்டை போடுறதோ, பக்கத்து வீட்டில் சொல்கிறது, எதிர்த்த வீட்டில் சொல்கிறது, இது போன்ற செயல்கள் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்றத ஆர்பிஐயோட சட்டம் அப்படின்றது சொல்லுதுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும், ஒரு நாலேஜ் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்றத இந்த வீடியோ கீழே வந்துட்டு சொல்லிடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களாக இருக்கட்டும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் அதாவது வந்துட்டு ஃபேமிலியாக இருக்கட்டும் சரி, இல்லை நீங்கள் உங்கள் ஆஃபீஸுக்குன்னு ஒரு குரூப் வச்சுருப்பீங்களா, அதிலலாம் இதை ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா கடன் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ காமன் ஆயிடுச்சு. எல்லாருக்குமே இந்த ஒரு நாலேஜ் அப்படின்றது கண்டிப்பாக போய் சேரணும். ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். வேறு ஏதாவது பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டு அதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.